ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்களின் தவறான பார்வையிலிருந்து பெண்கள் தப்பிப்பது எப்படி? அமெரிக்கா சென்ற என்னுடைய கல்லூரி நண்பன் ஒருவன் அங்கு ஒரு நாள் முழுவதும் ஒரு பெண்ணுடன் ஒரு அலுவல் நிமித்தமாக சுற்ற வேண்டிய நிலைமை வந்தது. நாள் முடிந்து இரவு நெருங்கும் போது அந்த பெண் என் நண்பனை படுக்கைக்கு எதிர்பார்த்து இருந்திருக்கிறாள். இவன் நம் இந்திய வழக்கப்படி அப்படி ஒன்றை எதிர்பார்க்காததால் தங்கியிருந்த இடத்திற்கு திரும்பிவிட்டான். மறுநாள் சந்திக்க நேரிட்ட போது அந்த பெண் "Am I not bed worthy" என்று மனம் புண்பட்டது போல் நேராகவே கேட்டிருக்கிறாள். என் நண்பன் அதை கேட்டு அதிர்ந்து போய்விட்டான். அதாவது அங்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணை படுக்கைக்கு அழைக்காவிட்டால் இந்த பெண் அழகில்லை, அதற்கு தகுதி இல்லை என்று பொருள் கொள்வது போல் அவள் பேசியிருக்கிறாள். ஆக ஆணை கவரவே பெண் படைக்கப்பட்டிருக்கிறாள். அவளால் அப்படி கவர முடியவில்லை என்றால் அவள் ஒரு பயாலஜிக்கல் ஃபெயிலியர் என்று பொருள் போல அவள் நினைத்திருக்கக்கூடும். இது அங்கு அமெரிக்காவில். இந்தியா அமெரிக்கா போல் ஒரு திறந்த உள்ளம் கொண்ட கலாச்சாரம் அல்ல. அதனால் இப்படி திறந்த மனதோடு சொல்ல மாட்டார்கள். ஆனால் பெண்கள் உளவியல் அப்படித்தான். அவர்களுடைய அக்கறை எல்லாமே தங்களை அழகூட்டுவது எப்படி என்பதிலேயே குறியாக இருக்கும். ஒரு பெண் எதற்காக அழகாக தெரிய வேண்டும் என்று நினைக்கிறாள்? அவள் வெளியே சொல்லாவிட்டால் கூட ஒரு ஆணை கவர்வதற்குத்தான் அது என்பது உளவியலில் உள்ளது. எவ்வளவு அவசரமானாலும் தங்கள் உடையை நன்றாக உடுத்தி கொண்டு மறக்காமல் ஒரு பொட்டை வைத்துக்கொண்டு அழகாக இருக்கிறோம் என்று ஒரு எண்ணம் வந்த பிறகுதான் வெளியே வருவார்கள். கட்டடம் தீப்பிடித்து எரிந்தால் கூட இந்த எண்ணம் அவர்களுக்கு உடனே மாறாது. இயற்கையிலேயே பெண்கள் அழகானவர்கள். அவர்கள் நடை, உடை, பாவனை எல்லாமே ஆண்களை கவர்வதற்காக இயற்கையிலேயே உண்டாக்கப்பட்டதுதான். அப்படி இருக்க அதை இன்னும் மெருகூட்டி அழகூட்டி பெண்கள் காட்ட விரும்புவதன் நோக்கம் என்ன? ஆண்களின் பார்வைக்காக தான் என்று சொல்கிறீர்களா? அல்லது அப்படியெல்லாம் செய்தாலும் ஆண்கள் திரும்பி பார்க்கக்கூடாது என்று சொல்ல வருகிறீர்களா? ஆணை பொறுத்தவரையில் ஒரு அழகான பெண்ணை பார்ப்பது என்பது அவனுக்கு பயாலஜிக்கல் டியூட்டி, இயற்கையின் கடமை, கட்டாய், அதை தவிர்க்க முடியாது. இனப்பெருக்க விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி ஒரு முதிர்ந்த ஆணுடைய வாழ்க்கையின் முதலாவது குறிக்கோள் ஒரு தகுந்த பெண்ணை தேடுவதுதான். அதற்காக அவனுடைய திறமைகளை உச்சபட்ச நிலைக்கு கொண்டு வந்து எப்படியாவது பெண்ணை கவர முயற்சி செய்கிறான். இறைவனிடம் முட்டு போட்டு மன்றாடுவது போல ஒரு மனம் கவர்ந்த பெண்ணிடம் மணப்பதற்காக முட்டு போட்டு நீ என்னை மணப்பாயா என்று கெஞ்சி கேட்கிறான். கவிதை எழுதுகிறான், பலவித ஒயில் காட்டுகிறான், நடனம் ஆடுகிறான். இவ்வாறாக அவன் வாழ்க்கையின் மேலான குறிக்கோள் ஒரு பெண்ணை அடைவதுதான் என்பது இயற்கை அவனுக்கு கொடுத்த கட்டளை. விஞ்ஞானிகள் மேலும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு பெண் சாதாரணமாக பார்க்க முடியாத தூரத்திலிருந்து நடந்து வந்தாலும் அதை ஒரு ஆணால் மட்டும் கண்டுபிடிக்க முடியும். உடை இல்லாத ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஆணின் விழித்திரைகள் இருப்பதிலேயே பெரிதாக விரிவதாகவும் கண்டுபிடித்திருக்கிறார்கள் அவர்கள். இதெல்லாம் இயற்கை இனப்பெருக்கத்திற்காக உருவாக்கிய உத்திகள் என்பதை நினைவில் கொள்வோம். அப்படி இருக்க சீவி முடிச்சு சிங்காரித்த பெண்ணை ஒருவன் வேண்டுமென்றே பார்ப்பதை தவிர்த்தால் அது அவளை அவமானப்படுத்தும் செயலாக அந்த பெண் கருதக்கூடும். ஆக ஒரு பெண் எப்படி விரும்புகிறாரோ அதுபோல அவள் உடை உடுத்திக் கொள்ளலாம். ஆனால் அதன் விளைவாக ஆண்கள் நோக்கினால் அதை தவறு என்று சொல்லக்கூடாது. அந்த விளைவுகளுக்கு அவர்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும். சிலர் சொல்கிறார்கள், எப்படி உடை உடுத்தினாலும் கற்பழிப்பு நடக்கத்தானே செய்கிறது, முழு பர்தா அணிந்த பெண்ணையே கற்பழித்து இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இது எப்படி என்றால், என்னதான் பூட்டு போட்டாலும் வீட்டில் திருடி விடுகிறார்கள், அதனால் நாம் பூட்டு போட வேண்டாம் என்று சொல்வதற்கு சமமாகும்.
ஆக முடிந்த அளவு பெண்கள் அவர்கள் அழகுக்கு பூட்டு போட்டால் அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு என்பது குத்துச்சண்டை வீரர் முகமது அலி அவர்களின் கருத்து. தன்னுடைய மகளுக்கு அதைத்தான் அவர் சொன்னார். முத்துக்களை மறைத்து வை, திருடர்களிடம் காட்டி அவர்களை திருடத் தூண்டாதே. வீடை திறந்து வைத்திருந்தால் திருட்டுகள் நடக்க சாத்தியம் அதிகம் என்பதை மறக்கக்கூடாது.